அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் மிகுந்த புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 6, அமைதி நதிக்காலம். துன்பம் இருந்தால்தான் என் வாழ்வில் நன்மை விளையும் என்றோ உன்னை பிரிய வைத்தாய் என்று அயோத்தியை நோக்கி ராமன் கேள்வியை எழுப்புதல். பாடல் எண் 644. என் மனத்தில் தடம் பதித்த இதய நகர் உன்போலே பொன்மணிகள் விளை புவியும் பொலிவுறுமோ அன்பாலே. இன்னல் என்றும் இருந்தால்தான் என் வாழ்வில் நன்மை என்று உன்னையுமே பிரிய வைத்தாய் உயிர் நகரே என்றனனே. இதுவே 644வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். என் மனத்தில் தடம் பதித்த இதய நகர் உன்போலே என்ற முதல் வரிக்கான விளக்கம். ராமன் அயோத்தி நகரை நோக்கி தன்னுடைய உள்ளத்துள்ளே நினைக்கிறான். தன்னுடைய உள்ளத்திலே நீங்காத நினைவுகளுடன் அந்த இன்ப நினைவுகள் யாவையும் தடமாக பதித்து வைத்திருக்கும் நகரமாக, தன்னுடைய இதயத்தில் வாழும் நகரமாக, இதயத்தை ஆளும் நகரமாக விளங்குவதால் அயோத்தி நகரமாகிய அந்த நகரத்தினைப் போலே பொன்மணிகள் விளைபுவியும் பொலிவுறுமோ அன்பாலே. பொன்மணிகள் என்னும் நவரத்தினங்களை விளைவிக்கக்கூடிய பூமியாக இருந்தாலும் கூட அந்த பூமி அந்த நிலத்தினை பொலிவுற வைக்கும். ஆனால் என்னுடைய இதயத்திலே ஏற்கனவே உன்னுடைய அன்பினால் பொலிய வைத்துக் கொண்டிருக்கும் அயோத்தி நகரமே, அந்த பொலிவினால் நீ என்னுடைய இதய நகரமாக விளங்குகிறாய். அத்தகைய வண்ணம் என்னுடைய இதயத்தில் இருந்து ஆட்சி செய்யும் இதய நகரமாக விளங்கும் உன்னுடைய பொலிவுக்கு ஈடாக அத்தகைய பொன்மணிகளை விளைவிக்கும் அந்த பூமியின் பொலிவும் ஈடாகாது. இன்னல் என்றும் இருந்தால்தான் என் வாழ்வில் நன்மை என்று. என்னுடைய வாழ்வில் இன்னல் என்னும் துன்பம் எப்போதுமே இருந்து வர வேண்டும். அவ்வாறு இருந்தால்தான் எனக்கு வாழ்விலே நன்மைகள் விளையும் என்றோ உன்னையுமே பிரிய வைத்தாய் உயிர் நகரே என்றனனே. எதையும் பொதுவாக யான் துன்பம் இன்னல் என்று கருதுவதில்லை. ஆனால் உன்னை பிரிதல் என்பது எனக்கு உண்மையிலே இன்னலை தரும். ஏனென்றால் என்னுடைய இதய நகரமாக திகழும் உன்னை பிரிதல் என்பது நிச்சயமாய் என்னுடைய உள்ளத்திலே துன்பத்தை ஏற்படுத்தும். அவ்வாறு துன்பத்தை ஏற்படுத்தும் வண்ணமாய் உன்னை பிரிந்து வேறெங்கோ இருந்தால்தான் என்னுடைய வாழ்விலே நன்மைகள் நிகழும் என்று கருதியோ உன்னையும் பிரிய வைத்தாய், என்னுடைய உயிருக்கு உயிரான உயிர் நகரே என்று ராமன் அயோத்தி மாநகரை நோக்கி தன்னுடைய உள்ளத்துள்ளே கேள்விகளை எழுப்பினான். இதுவே 644வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 645வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.